Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வெஜ் குருமா தாங்க பார்க்க போகிறோம். இந்த ஒரு குழம்பே போதுங்க. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, சாதம், பரோட்டா அனைத்திற்குமே நல்ல டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு வெஜ் குருமா தாங்க. நம்ம இன்றைக்கி எப்படி செய்யலாம்னா வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பெரிய சைஸ் அளவு பல்லாரியை இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 4 தக்காளி பழத்தை எடுத்து இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான அளவு காய்கறிகளை எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி பட்டாணி, உருளைக்கிழங்கு, கேரட்டு தாங்க 3 காய்கறி தான் வீட்டில் இருந்துச்சு, நான் அதை எடுத்துக்கிட்டேன். நீங்கள் கூட வேணும் எடுக்கணும்னாலும் வேறு சில காய்கறிகளை எடுத்துக்கோங்க. இப்போ ஜாரில் ஒரு சில் தேங்காய், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சோல வெள்ளைப்பூடு, அதுக்கப்புறம் சோம்பு கொஞ்சோலை, இந்த நாளையுமே சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி கொண்டு வந்துக்கலாம். இந்த குழம்புக்கு நம்ம ஃபஸ்ட்டு இதெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டோம்னா 10 நிமிஷத்தில் இந்த வெஜ் குருமாவை நம்ம ரெடி பண்ணிடலாங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சி கொண்டு வந்துக்கலாம். இப்போ கடாயை வச்சுக்கோங்க. ஆயிலை ஊற்றிட்டு ஆயில் காஞ்சதுமே சோம்பு, அதுக்கப்புறம் பட்டை, அன்னாச்சிப்பூ, அந்த கறி மசாலா பட்டை எல்லாமே போட்டு இது ரெண்டையுமே பொரியட்டுங்க. நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது ஒரு கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கி கொடுத்துக்குருவோம். நெக்ஸ்ட்டு தக்காளி பழத்தை இதோட சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி கொடுத்துக்குருவோம். இப்போ நம்ம எடுத்து வச்ச காய்கறிகளை இதோட சேர்த்துக்குருவோம். நான் வீட்டில் இருந்த காய்கறியை மட்டும் நான் சேர்த்துருக்கேங்க. நீங்கள் இதில் கூட கொஞ்சம் காலிஃப்ளவர், பட்டர் பீன்ஸு எல்லாமே சேர்க்கணும்னா சேர்த்துக்கலாம். இப்போ காயை சேர்த்த பின்னாடி அதையுமே இந்த வெங்காயம் தக்காளியோடு நம்ம வதக்கி கொடுத்துக்கலாம். கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டிருக்கேன். வெங்காய தக்காளியோடு வதக்கி கொடுத்துக்கிட்டு இருப்போம். கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டுங்க. இதில் நம்ம 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு 4 டீஸ்பூன் அளவு நான் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துருக்கேங்க. எங்கள் வீட்டில் ஸ்பூன் சின்ன ஸ்பூனுனால நான் 4 டீஸ்பூன் அளவு இந்த குழம்பு பொடி சேர்த்துருக்கேன். நீங்கள் அவங்கவுங்க தேவைக்கு தக்கனாப்புல பொடியை சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கறி மசாலா தூளை கொஞ்சம் நான் சேர்த்துருக்கேங்க.
அதையுமே லைட்டாக நம்ம கிளறி கொடுத்துட்டு தேவையான அளவு நம்ம இந்த காய் வேகிறதுக்கு தண்ணியை கொஞ்சம் ஊற்றிக்கலாம். பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி கொடுத்துட்டு காய் வேகிறதுக்கு அளவுக்கான தண்ணியை நீங்கள் இதோட சேர்த்துக்கோங்க. சேர்த்து இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் இதோட நம்ம இப்போ சேர்த்துக்குருவோம். சேர்த்த பின்னாடி இது நல்லா கொதி வரட்டுங்க. வந்த பின்னாடி தான் நம்ம அந்த தேங்காய் விழுதை ஊற்றணும். நல்லா கொதித்த பின்னாடி தான் நல்லா அந்த தேங்காய் விழுதை நம்ம இப்போ சேர்த்துக்க போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்தம்போது அந்த ஸ்டேஜில் நான் தேங்காய் விழுதையை ஊற்றி மிக்ஸ் பண்ணி மிக்சி ஜாரில் உள்ளதெல்லாம் கழுவி அதோட ஊற்றியாச்சுங்க. எனக்கு இந்த அளவுக்கு குழம்பு தேவைப்பட்டதுனால நான் கூட கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தேவையான அளவு தண்ணியை சேர்த்துட்டு நீங்கள் இதை வந்து ஒரு கெட்டியான பதத்துக்கும் செய்யணும்னாலும் செஞ்சுக்கலாம், ஒரு கிரேவி பதத்துக்கு செய்யணும்னாலும் செஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், வெஜ் குருமா ரெடி ஆகிட்டுங்க. இந்த ரெசிபி வந்து எல்லா டிஷ்ஷுக்குமே பொருத்தமான குழம்பாக இருக்குங்க. இது ஒரு குழம்பு வச்சா போதுங்க, எல்லா டிஷ்ஷுக்குமே நல்லாயிருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, பரோட்டா, சாதம் இவை அனைத்துக்குமே இந்த ஒரு குழம்பு போதுங்க. நம்ம அடிக்கடி சட்னி செஞ்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த வெஜ் குருமா ஒன்று வச்சா போதும், எல்லாத்துக்குமே நம்ம மேட்சிங்காக தொட்டு சாப்பிட்டுக்கலாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வருங்க. Thanks for வாட்சிங்.